பிரபல ராப் பாடகர் பால் டப்பா திரைப்படத்தில் நடிகராக அறிமுகமாகிறார். இயக்குனர் விஜய் மில்டன் ராப் பாடகர் பால் டப்பாவை இயக்குகிறார்.
பல வைப் மெட்டீரியல் பாடல்களை கொடுத்து டூ கே கிட்ஸ்கள் மத்தியில பிரபலமானவர் தான் ராப் பாடகர் பால் டப்பா. சென்னையைச் சேர்ந்த பால் டப்பாவின் இயற்பெயர் அனீஷ். பால் டப்பா என்ற மேடை நிகழ்ச்சியின் மூலம் அவரது பெயரும் பால் டப்பா என்றானது. சமூக வலைதளங்களில் வைரலான பால் டப்பா ராப்பர், பாடலாசிரியர், நடன இயக்குனர் என பன்முக திறமைகளை கொண்டவர். நூற்று எழுபது சென்டிமீட்டர் என்ற ஆல்பம் மூலம் தனது இசை பயணத்தை தொடங்கிய பால் டப்பா ஆவேசம், பிரதர், குட் பேட் அக்லி உள்ளிட்ட படங்களில் பாடல்களை பாடி திரையிலும் கலக்கி வருகிறார். மகாமிஷி பாடலை பாடியதற்காக பிரதர் படத்தோட இசை வெளியீட்டு விழாவிற்கு இவரை அழைத்த போது ரொம்ப கரார் காட்டியதாக இயக்குனர் எம் ராஜேஷ் கூறியிருந்தது அப்போது சர்ச்சையானது.
மிஷின் ஒரு பாட்டு, அதுல பால் டப்பான்னு ஒரு பையன் அந்த பாட்டை எழுதியிருக்கான். அவன் பேரு அனீஷ். ஆனா அனீஷ்னு கூப்பிட்டா டென்ஷன் ஆயிடுவான். என்னை வந்து பால் டப்பா தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லுவான். அவன் ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு வரமாட்டான். நான் கூப்பிட்டேன் அவனை ஃபங்க்ஷனுக்கு, இந்த மாதிரி வாடா அப்படின்ட்டு. அவன் சொல்றான், இல்ல ப்ரோ அந்த பாட்டு ரிலீஸ் ஆயிடுச்சு ப்ரோ, ஆல்ரெடி ஹிட் ஆயிடுச்சு ப்ரோ அப்படின்னா. அது ஓகேடா, ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன் வச்சிருக்கேன், நீ வாடா. அதான் ரிலீஸ் ஆயிடுச்சு ப்ரோ, அப்புறம் என்ன? இல்ல ப்ரோ மத்த பாட்டுலாம், அப்போ மத்த லிரிக்ஸ் ரைட்டர்லாம் கூப்பிடுங்க, என்னைய கூப்பிடுறீங்க அப்படின்னா. இல்லடா வாடா ஃபங்க்ஷனுக்கு வாடா, எல்லாரும் வராங்கடா. எதுக்கு வரணும் ப்ரோ? இல்ல சும்மா எல்லாரும் விஷ் பண்ண, எல்லா நம்பர் அனுப்பிச்சு விடுங்க ப்ரோ, நான் மெசேஜ் பண்றேன் ப்ரோ அப்புறமா ஃப்ரீயா இருக்கும்போது. ஏய் இல்லடா ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்டா. ஓகே ப்ரோ, அதான் ஹாரிஸ் சார் தானே மியூசிக் பண்ணிருக்காரு, அவர் வரார்ல அப்படின்னா. இல்லடா எனக்கு என்ன சொல்லன்னு தெரியல, சரி சரி வாடா அப்படின்னா வந்துட்டான். வந்துட்டு எல்லாரும் விஷ் பண்ணிட்டு கிளம்பிட்டான். டேய் ஸ்டேஜ்ல நான் எதுக்கு ப்ரோ என்ன, எனக்கு வேற வேலை இருக்கு ப்ரோ எனக்கு அப்படின்னு போயிட்டான்.
இந்நிலையில் புகழ்பெற்ற இயக்குனரும் ஒளிப்பதிவாளருமான விஜய் மில்டன் இயக்கும் புதிய படத்தில் பால் டப்பா நடிக்க கமிட் ஆகி இருக்கிறாராம். தமிழ், தெலுங்கு ஆகிய இரு மொழிகளில் உருவாகும் இந்த படத்தில் பால் டப்பா இணைந்திருப்பதை உறுதி செய்து படக்குழு போஸ்டர் வெளியிட்டுள்ளது. பால் டப்பாவிடமிருக்கும் இயல்பான இளைஞர்களை உற்சாகப்படுத்தும் ஆற்றல் இந்த படத்தின் உணர்வுகளோடு பொருந்துவதாகவும், உண்மையாக வாழும் இந்த இளைஞரின் நேர்மையே இந்த கதாபாத்திரத்திற்கு தேவை என்று இயக்குனர் விஜய் மில்டன் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே ராப், கானா என்று கலக்கி வரும் அசல் கோளார் ரஜினிகாந்தின் வேட்டையன் படத்துல குணா என்ற கேரக்டர்ல நடித்து அசத்தியிருந்தார். பாடகர்கள் வெள்ளித்திரைக்கு வருவது சினிமாவுக்கு ஒன்றும் புதிதல்ல. ஆனாலும் டூ கே கிட்ஸ்கள் கொண்டாடும் ராப் பாடகர்களின் வருகை சினிமா ரசிகர்கள் கவனத்தை பெரிதும் ஈர்க்கத்தான் செய்கிறது.